பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 12 மற்றும் 13. தம் தவறுகளை உணர்ந்து கொள்பவர் யார்தாம்? என் அறியா பிழைக்காக என்னை மன்னியும். மேலும் ஆணவ மிக்கோரிடம் இருந்து உம் அடியானை காத்தருளும். அவர்கள் என்னை ஆட்டி படைக்காதிருக்கட்டும். அப்பொழுது நான் மாசற்றிருப்பேன், பெரும் பிழை எதையும் செய்யாதிருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த கிருபை மிக்க புனிதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அற்புதமாக எங்களை வழி நடத்தி இறந்து போன ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபிக்க சொல்லி கொடுத்து எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து எங்களை பாதுகாத்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நடத்திய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமது ஆற்றல் மிக்க கரங்களினால் இந்த மாதம் முழுவதும் எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எவ்வளவோ பாவங்களை செய்த வேளையிலும் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தும் எங்களை அரவணைத்தும் இந்த மாதத்திலே எங்களை பாதுகாப்போடு ஆசீர்வதித்து வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் கற்பாறையாக இருந்ததற்காக உமக்கு நன்றி. எங்களை சுற்றிலும் வேலி அடைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஏதாவது பிழைகள் செய்திருந்தாலும் தவறுகள் செய்திருந்தாலும் அவை அனைத்தையும் மன்னித்தும் ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது வல்லமைக்கு கீழ் எங்களை வழிநடத்திய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து இந்த மாதத்திலே பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை உணர வைத்து உமது சொல் பேச்சு கேட்டு நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது பெயரை சொல்லி ஆண்டவரே விசுவாசத்தோடு ஜெபித்த பொழுது எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுத்தும் கேட்ட எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து இருக்கின்றீர். எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாக வழிநடத்தி இருக்கின்றீர். வேலை செய்த இடத்திலே எங்களை மேன் மேலும் ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி இருக்கக்கூடிய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த மாதத்திலே நாங்கள் செய்த தவறுகளை நீர் நினைவில் கொள்ளாதபடி எல்லா தவறுகளையும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் கோபம் கொண்டிருக்கின்றோம், அகங்காரம் கொண்டிருக்கின்றோம், பொய் பேசி இருக்கின்றோம், மற்றவர்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், தற்பெருமையோடு அலைந்து இருக்கின்றோம், தான் என்கின்ற ஒரு அகந்தையோடு அலைந்து இருக்கின்றோம், கெட்ட வார்த்தை பேசி இருக்கின்றோம். ஆண்டவரே, உடல் இச்சைக்கு அடிமையாயிருந்திருக்கின்றோம், குடி பழக்கத்தில் விழுந்திருக்கின்றோம், புகையிலை பழக்கத்திற்குள் விழுந்து எங்களை கரைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் மட்டும் கரைப்பட்டு போய்விடாதபடி மற்றவர்களையும் பலவீனமானவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை உணர்ந்து கொள்ளாதபடி மேன் மேலும் பாவம் செய்து மீண்டும் மீண்டுமாக இந்த மாதத்தில் உம்மை கல்வாரி சிலுவையில் நாங்கள் அறைந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் செய்தது அனைத்தும் உமது திரு சமூகத்திலே பிழையாக இருக்கின்றது. அதற்காக எங்களை மன்னிப்பீராக. ஆணவம் மிக்க எண்ணத்தோடு அலைந்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, அந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை பாதுகாத்து இருந்திருக்கின்றீர். ஆண்டவரே, சாவான பாவத்தில் விழுந்த பொழுதும், ஆண்டவரே, உலையான சேற்றில் விழுந்து தத்தளித்த நேரத்திலும் உமது கரங்களை நீட்டி எங்களை தூக்கி எடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே உமது தூயகத்தில் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. உமது தூயகத்தில் இருந்து எங்களுக்கு உதவி அனுப்புவீராக. சீயோனில் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு துணை செய்ய வல்லமையான வான தூதர்களை அனுப்பி எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் மட்டும் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் எத்தனை பலவீனமானவர்கள் என்பதை, நாங்கள் காற்று அடித்து செல்லப்பட்ட ஒரு பதரை போல் இருப்போம் என்பதை நாங்கள் உணர்வோம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் மட்டும் போதும். ஆண்டவரே, சாவான பாவங்களில் விழுந்து தத்தளித்த நாட்கள் போதும், புறங்கூறி அழிந்த நாட்கள் போதும், எங்களையே நாங்கள் அழித்து கொண்ட நாட்கள் போதும், தற்கொலை எண்ணத்தோடு அலைந்த நாட்கள் போதும், உம்மை காயப்படுத்தின நாட்கள் போதும், உம்மை வேதனைப்படுத்திய நாட்கள் போதும், பற்றுறுதி இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்த நாட்கள் போதும். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. உம்மை எங்களுடைய திரு சமூகத்தில் வைத்து, எங்களுடைய கண்களுக்கு முன்பாக வைத்து, எங்களுடைய வலப்புறத்தில் வைத்து உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. திரு பாடல்கள் 16வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமது வலப்புறத்தில் நாங்கள் இருக்கவும் அசைவுறாமல் வாழவும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கவும் எங்களுடைய மன சான்று எச்சரிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய மன சான்றிற்கு செவி கொடுக்கவும் நீர் எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நோக்கி மன்றாடி விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் சமர்ப்பிக்கின்றேன். அவர்களுடைய ஜெப விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீமையான காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையுற்ற காரியங்களை செய்திருக்கிறார்களே அதை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமணம் ஆன பிறகும் தன் மனைவியோடு சந்தோஷமாக வாழாதபடி ஆண்டவரே பிரிவினை என்கின்ற எண்ணத்தோடு தன்னுடைய மனைவியை வெறுத்து கணவரை வெறுத்து ஆண்டவரே குடும்ப பிளவுக்கு காரணமாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொடுவீராக. யோபு 8வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நீர் மாசற்றவரும் நேர்மையானவருமாய் இருந்தால் இப்பொழுது கூட அவர் உம் பொருட்டும் எழுந்திடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே மாசு மறுவற்ற வாழ்க்கை வாழ்ந்தார்களோ, இந்த மாதம் முழுவதும் வாழ்ந்தார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தேற்றும், எல்லோரையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும் ஆண்டவரே. மனம் திருந்தி உம்மை நோக்கி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மீட்படைய வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருடைய வல்லமையும் பிரசன்னத்தையும் உணர்ந்து கொண்டு ஆண்டவரே வரக்கூடிய மாதத்திலே இன்னும் அதிகமாக என் ஆண்டவரை தேடி தன்னையே தயாரித்து என் ஆண்டவருடைய பிறப்பில் பங்கு கொண்டு ஒவ்வொரு நாளும் துதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்திலே பல வகையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயிறு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயினாலும் காது சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அற்புத குணத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீ அநேக பிள்ளைகளை தொட்டு குணமாக்குகின்றீர். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர். இந்த மாதத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய பங்கில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து புதிய மாதத்தை காண உதவி செய்வாராக. ஆமீன்.